Hello friends, welcome to Sweety Foodie channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு சிக்கன் தொக்கு எப்படி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது மசாலாலாம் அரைச்சி செய்கிறதுனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டீஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கடல் பாசி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பேனில் ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாங்க. இதில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுவேன், அதனால நான் ரெண்டே காஞ்ச மிளகா மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா வறுபடுற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேனில் நான் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேங்க. நான்வெஜ்ஜுக்கு நீங்கள் ஆயில் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார், ஒரு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூடவே நான் ரெண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இதில் நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. அப்போ தான் வந்து தக்காளி நல்லா வதங்கி வரும். இது கூடவே நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கலரி விட்டுக்கிறேங்க. இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே நான் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் மசாலா கூடயே மிளகா ஆட் பண்ணி அரைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் மிளகா ஆட் பண்ணாமல் அரைச்சிருந்தீங்கன்னா மட்டும் நீங்கள் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போது இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் ஒரே மாதிரி எப்போவுமே செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாகவும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.